வணக்கம். Mind and feelings YouTube channel அனைத்து நல் உள்ளங்களையும் அன்போடு வரவேற்கிறது. கடந்த சில நாட்களாக கவிதைகளை மட்டுமே ஒலித்தது இந்த குரல். இப்பொழுது ஒரு சிறிய கதையை தொகுத்து வழங்க இருக்கிறது. இன்று ஒரு சிறிய கதையை கேட்போமா? நன்றி. இன்று கதையின் தலைப்பு நாற்காலி. ஒரு சிறிய வீட்டின் ஜன்னல் அருகே ஒரு நாற்காலி காலியாக இருந்தது. அந்த நாற்காலி ஒரு தாயின் காத்திருப்பின் சாட்சியாக இருந்தது. தினமும் மாலை வந்தால் அவள் அந்த நாற்காலியில் அமர்ந்து வீதியை கவனித்தாள். ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, மாதங்கள் கடந்தன. அவளின் கண்கள் ஒரே முகத்தை தேடியது. அது வேறு எதுவும் அல்ல, தன் பிள்ளையின் முகம். ஆனால் அந்த வாசல் திறக்கப்படவே இல்லை. பிள்ளை திரும்ப வரவே இல்லை. மாலை சூரியன் மறைந்தது. கருமேகங்களும் வானத்தை மூடின. காற்றின் இலைகள் சலசலத்தன. தாய் மெதுவாக எழுந்து ஜன்னலை மூடினாள். நாற்காலி மீண்டும் காலியாகிவிட்டது. ஆனால் அவளது இதயம் இன்னும் நிரம்பி காத்து கொண்டே இருந்தது. நன்றி. இது ஒரு குட்டி கதை தான். உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கதையை பற்றின கருத்துகள் எழுதுங்க. நான் ஆவலோடு காத்து கொண்டு இருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. நான் உங்கள் ஜேபி.